அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெரும்பாலான மக்கள் வந்து திடீர்னு ஏதாவது பணம் வருமா, திடீர்னு பணம் வர வைப்பதற்கு ஏதாவது ஜோதிடத்தில் சூத்திரம் உள்ளதா, ஜோதிடத்தில் சூத்திரம் உள்ளதா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லா மக்கள்கிட்டையுமே இருக்குது. அப்போ திடீர் பணம் ஒரு மனிதனுக்கு வர வேண்டும் என்று சொன்னார், திடீர் பணம் ஒரு மனுஷனுக்கு வரணும், அவன் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு இது தாந்திரீகம் இல்லை, தாந்திரீகம் இல்லாமல் வந்து என்ன சொன்னால் ஒரு இந்த பொருள் இந்த பொருள் வந்து நம்ம காலில் கிடக்கிற செருப்பு தான். அப்போ நம்ம வீட்டிற்கு வந்து செருப்பை கழட்டி போடும்போது, செருப்பை கழட்டி போடுவோம் இல்லையா? அப்போ செருப்பை கழட்டி போடும் போடும்போது வலது கால் செருப்பை ஒரு இடத்துல போட்டுரும். வலது கால் செருப்பை ஒரு இடத்துல போட்டுட்டு இடது கால் செருப்பை வந்து ஒரு மீட்டர் தள்ளி போடணும். ஒரு மீட்டர் கண்டிப்பாக தள்ளி போடணும். அப்படி தள்ளி போட ரெகுலராக இதை பண்ணிட்டு வாங்க, ரெகுலராக இதை பண்ணிட்டு வாங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நாம் எதிர்பார்த்த பணம், திடீர் பணம் கண்டிப்பாக வரும். இது உண்மையான உண்மைதான், உண்மைதான். என்ன காரணம்னா, செருப்பு என்பது பன்னெண்டாம் பாவம். நம்ம செருப்பு என்பது நம்மளுடைய பன்னெண்டாம் பாவம். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய பன்னெண்டாம் பாவத்திற்குண்டான அந்த மிதி அடியை மிதியடியை வந்து என்ன சொல்லலான்னா வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வலது கால் மிதியடி ஒரு இடம் ஒரு இடம் ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு இடத்துல அப்படியே கழட்டிட்டு இன்னொரு மிதியடியை வந்து அந்த செருப்பிலிருந்து ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் தள்ளி போடணும். இவ்வளோ தான். அப்போ இதனால் என்ன நடக்கும் ஜோதிட ரீதியாக அப்படின்னா, நம்முடைய லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவம் இயங்கும். அப்போ லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் பாவம் வந்து ஒரு மனிதனுக்கு இயக்கப்படும் போது ரெண்டாம் இடத்திற்கு லாபஸ்தானம் வந்து செருப்பு. அப்போ அந்த மனிதன் வந்து அதை செயல்படுத்துகிறான். அந்த மனிதன் வந்து செயல்படுத்துகிறான். தன்னுடைய செருப்பை வந்து இரண்டையும் ஒரே இடத்தில் போடாமல் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, வலது கால் செருப்பை ஒரு இடத்துலையும் இடது கால் செருப்பை வந்து அந்த செருப்புலேருந்து ஒரு மீட்டர் தள்ளி போட்டுருவான். அது முன்ன போட்டாலும் சரி பின்ன போட்டாலும் சரி அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு மீட்ரு ஒரு மீட்ரு அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஆயிரம் சென்டிமீட்டர், அவ்வளோதான். அது வந்து ஒரு நிதானம் தெரியும். அப்போ அந்த மனிதன் இதை வந்து ரெகுலராக செஞ்சு வந்தான், அந்த மனிதன் வந்து ரெகுலராக இதை செஞ்சு வந்தான்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்தில் ஒரு வலிமை கண்டிப்பாக உண்டு. இது கேட்குறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா, இப்படியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்கும் தோன்றத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கட என்ன நடக்கும்? போட்டு பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா, இதை வந்து ஒரு ஒரு முறையாக, ஒரு செயலாக நாம் செய்ய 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 என்ன சொன்னான்னா, உங்களுக்கு இது வந்து ஒரு பழக்கமாயிரும். இது ஒரு பழக்கமான ஒன்று என்ன செஞ்சிருவீங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னால், இதனால் வருமா அப்படின்னா வரும். வரும் என்பது என்னுடைய உண்மையாக அதை பரீட்சித்து பார்த்திருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக வரும். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக செயல்படுத்தணும். இப்படி செயல்படுத்தும் போது என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்துடும். அதற்கடுத்து ஒரு இதுவும் பணம் சார்ந்த ஒரு விஷயந்தான். ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு தினமும் பணம் வரும், தினமும் பணம் வரணும், அது தடையில்லாமல் வரும். சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா, பணங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் லாக் ஆயிரும். சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் ஜோதிடத்தில் எத்தனை ஜாம்பவான்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களாக இருந்தாலும் சரி, அவனுடைய கர்மாவை வந்து அப்படி தான் பண்ண வைக்கும். அவனுடைய கர்மாவை அதை அப்படி தான் பண்ண வைக்கும். அப்போ அந்த கர்மாவை அப்படி தான் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அதை வந்து நன்றாக தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நீங்கள் ஒரு செயலை வந்து ரெகுலராக செய்யணும். எந்த ஒரு மனிதன் தினமும் தேங்காய் தண்ணீர், எந்த ஒரு மனிதன் டெய்லி தேங்காய் தண்ணீர், ஒரு தேங்காய் உடைக்கணும், தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் நீட் பண்ணிடணும், அதை நல்லா வடிகட்டி சாமி முன்னால் வச்சு ஆஃபீஸ் கிளம்பும்போது அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரணும். இப்படி ரெகுலராக ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, அந்த வேலையை வந்து என்ன சொன்னான்னா செய்து கொண்டே இருந்தான் என்று சொன்னான். அந்த வேலையை அவன் ரெகுலராக செய்யணும். ஒரு நாள் செஞ்சேன் நடக்கலை அப்படின்னா ஒரு நாள் செஞ்சாலும் நடக்காது. பிரபஞ்சம் வந்து நீங்கள் வந்து கே கேட்டுக்கொண்டே இருக்கணும். You will pray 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 அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த ப்ரே பண்ண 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 தான் அந்த வெற்றி நமக்கு வந்து என்ன சொன்னா கிடைக்குமே தவிர, நமக்கு ப்ரே பண்ணாமல் என்ன சொன்னா ரெண்டு நாள் நமக்கு வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு மூணாவது நாள் நம்ம என்ன சொன்னோன்னா வந்து செய்யவில்லை என்று சொன்னால், மூணாவது நாள் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் உங்களால் என்ன சொன்னான்னா எந்த அது வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஏன்னா பெரும்பாலான மக்களுடைய விஷயங்கள் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு எதிர்பார்ப்பு. இன்றைக்கி செஞ்சிட்டேன் ஏதாவது வந்துச்சா, நாளைக்கு செஞ்சிட்டேன் ஏதாவது வந்துச்சா, இப்படிங்கிற எதிர்பார்ப்பு. நம்ம வந்து செய்ய வேண்டியது சுத்த ஜலம் என்பது தேங்காய் தண்ணி தான். அது எந்த வித தீட்டு இருக்காது. அப்போ சுத்த ஜலத்தை வந்து எந்த ஒரு மனிதன் அந்த தேங்காய், ஏன்னா இன்றைக்கி இருபது ரூபாயிலையும் தேங்காய் இருக்குது, இருபத்தஞ்சி ரூபாயிலையும் தேங்காய் இருக்குது, அதை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா பூஜை ரூமில் வந்து என்ன சொல்லணும், ஒரு தேங்காயை உடைச்சி அந்த தண்ணியை வந்து சாமிக்கு வந்து என்ன சொல்லணும் வச்சுட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்பும்போது சுயதொழில் பார்க்குறவராக இருந்தாலும் சரி தான், அல்லது சொந்த தொழில் பார்க்குறவராக இருந்தாலும் சரி, சுய வேலைக்கு போயிட்டு வர்றவராக இருந்தாலும் சரி தான், பொருளாதாரத்தில் வந்து தடைகளும் சங்கடங்களும் இல்லாமல் இருப்பதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது ரெண்டும் வந்து நடைமுறைக்கு உள்ளான ஒன்று தான். ஒன்று செலவாகக்கூடியது, ஒன்று வந்து என்ன சொன்னால் காலில் கிடக்கிற செருப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இது ஒரு மீ ஒரு மீட்ரு தள்ளி, ஒவ்வொரு டிஸ்டன்ஸ் வந்து இடைவெளி வந்து ஒரு மீட்ரு தள்ளி இருக்கணும். அப்படிங்கிறத நீங்கள் செயல்படுத்தி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வெற்றி கிடைச்சிரும். வெற்றி கிடைக்காமலாம் போகாது. இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்லப்பட்டுள்ள வந்து என்ன சொன்னால் ஒரு ரகசியமான ஒரு விஷயம். இந்த ரகசியமான விஷயத்தை வந்து எல்லாரும் எல்லா மக்களுக்கும் என்ன என்ன அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா நிறையா விஷயங்களை வந்து என்ன சொன்னான்னா இமீடியட்டாக நமக்கு ஒன்று கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர் எதிர்பார்ப்போடு செய்யாமல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம், அது நடக்கும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையோடு செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வெற்றி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்திற்கு செருப்பு கழட்டி போடுவதிலும், பணம் சார்ந்த விஷயத்திற்கு தேங்காய் தண்ணீர் தினமும் குடிக்கலாம், தினமும் குடிக்கலாம். என்ன காரணம்னா ஒரு டெய்லி ஒரு இருபத்தஞ்சி ரூபா செலவழிக்கணும். அது சாத்தியக்கூறாகுமானா மனிதன் நினைத்தால் சாத்தியக்கூறாகும், மனிதன் நினைக்கவில்லை என்று சொன்னால் சாத்தியக்கூறு ஆகாது. இதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இது ஒரு ஜோதிட சூத்திரத்தில் செய்ய சொ சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசிய வழிமுறை. இந்த ரகசிய வழிமுறையை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பரிச்சித்து பாருங்கள், வெற்றி கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.